இங்கே இனியா நிதிஷ் வர சொன்னான்னு இங்கே குடோனுக்கு போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் கை கலப்பு வந்துடுது. பயங்கரமாக சண்டை நடக்குது. அப்படியே தள்ளி விட்றாங்க. மண்டையில் அடிபட்டு அப்படியே உயிரை விட்டுறாங்களா. இங்கே பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனேன்னு அழுகுறாங்க. இனியா ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. போன கையோட நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வர சொல்லிட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னம்மாச்சு என்ன ஆச்சு சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அது வந்துமா அப்படிங்கிறாங்களா. என்னம்மா சொல்லு அப்படிங்கிறாங்களா. அப்படியே நடந்ததை சொல்கிறாங்க. இந்த மாதிரி வர சொன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. ஆகாஷோட சம்மந்தப்படுத்தி பேசினா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம். அவன் மண்டையில் நச்சுன்னு ஒரு போடு போட்டேமா, தள்ளி விட்டேமா, அவன் மண்டை நங்குன்னு ஒரு தூணில் பட்டு இந்த மாதிரி உயிரை விட்டுட்டாமா அப்படின்னு சொல்லி அழுகுதா. ஐயோ என்னம்மா இப்படி ஆச்சே இனியா அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுகுறாங்க. வேகமாக நேராக வெளியில போகிறாங்க. எங்கேம்மா போறீங்க எங்கே போறீங்க, நான் சொல்கிறத கேளு, எல்லாரும் வீட்டில் இருங்க அப்படிங்கிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருது உண்மை. தெரிஞ்சதுக்கப்புறம் அடி பாவி உன் வாழ்க்கையே போச்சே, உன் வாழ்க்கையை நாங்கள் கெடுத்துட்டோமா என்னன்னு தெரியலையேண்டு இங்கே ஈஸ்வரி புலம்புது. எல்லாரும் புலம்புறாங்க. அடுத்து பார்த்தா பாக்கி என்ன பண்ணுறாங்க, என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எப்போவுமே இந்த டைலாக் விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. என் இனியாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறவங்க அவனை நான் தான் தள்ளி விட்டேன் அப்படின்னு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைகிறாங்க. நம்ம பாக்கியா பார்த்தா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது என்ன பாக்கியா அப்படின்னு கோபி வந்து கேட்க, ஆமாம் நான் தான் பண்ணினேன், நான் தான், யாரும் எதுவும் வாயை திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க இனியா, ஏம்மா எனக்கா நீ ஏம்மா இதெல்லாம் பண்ணுற? இல்லைம்மா நீ வந்து நீ நல்லபடியாக வாழணும், நீ நம்ம குடும்பத்தை பார்த்துக்க. குடும்பமா அவங்க அவங்க குடும்பத்துக்கு போயிட்டாங்கடி, இனி யார் குடும்பத்தை பார்க்குறதுக்கு? இனியாவே தனிக்கட்ட. இனி என்ன பண்ணுது, செல்வி வீட்டில் தான் அது இருக்கணும். ஏன்னா கோபியும் ஈஸ்வரியும் எத்தனை காலத்துக்கு பார்க்க போகிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தா பாக்கியா கைது பண்ணி உள்ளார வச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிதிஷை கொன்னுட்டான்னு சொல்லிட்டு. அடுத்து இனியா ஓன்னு அழுகுது. ஈஸ்வரி பார்க்குது. அப்படியே கோபி பார்க்குறாரு. ஏம்மா போதுமாம்மா, நீ அந்த பாக்கியாவை போட்டு போட்டுன்னு தாக்கு தாக்குன்னு தாக்கி அவளை என் பொண்டாட்டியை ஜெயிலுக்கு தள்ளிட்டியம்மா அப்படிங்கிறாங்க. கோபி நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு இப்போ அழுது என்னங்க புண்ணியம். பாக்கியா தைரிய லட்சியமா இங்கே வெளியில் வலம் வந்தாங்க. இப்போ பிள்ளைக்காக உள்ளுக்குள்ள கம்பி என்ன போகிறாங்க. பாக்கியா மீண்டு வருவாங்களா என்ன அப்படிங்கிறத வரும் காலங்களை தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.